இன்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக இணை ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா அவர்கள் போத்தனூர் ரோட்டில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் ஒரு மத நல்லிணக்க ஈத் மிலன் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நாட்டில் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்குத்தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து இந்த விழாக்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று குறிப்பாக கோவையிலே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக, சமய நல்லிணக்க நிகழ்ச்சியாக நடைபெற்றது. அதற்காக நான் இங்கே வந்தேன். இன்று வந்து தமிழகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். தமிழர்களெல்லாம் அனைவரும் பெருமை கொ பெருமை கொள்கின்ற நாள் இந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே அன்றைய மத்தியில் ஆளுகின்ற அரசுகளெல்லாம் மாநிலத்துக்கு சுயாட்சி கொடுக்காமல் அந்த மான மத்திய அரசு எது வேணாலும் முடிவெடுக்கலாம் என்ற ஒரு அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததை முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தமிழக சட்டமன்ற வரலாற்றிலே முதல் முதலாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே மேலவையிலே கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு தொடர்ந்து கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் ஒரு மாதிரியாகவும் மாநில கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் ஒரு மாதிரியாகவும் நிதி தருவதில்லை, கல்வி நிதி தருவதில்லை, ஜிஎஸ்டி நிதி தருவதில்லை, மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிறார்கள். எப்பொழுதுமே மத்திய அரசு இந்த பதினோரு ஆண்டு காலமாக மாநிலத்தில் நடக்கும் ஆட்சி நல்ல ஆட்சிகளை எல்லாம் அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிக சிறப்பான ஒரு மாநில சுயாட்சி என்ற தீர்மானத்தை இன்று சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சிகளுக்கெல்லாம் இன்று தமிழக தங்க தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதலமைச்சராக இல்லாமல் இந்தியாவுக்கே ஒரு ஒரு நல்ல தலைவராக இந்த இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதற்கு பல்சமய நல்லுறவு இயக்கம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் நமது யூடியூப் சேனல் மத நல்லிணக்க புனித ரமலான் ஈத் மிலாத் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வருக வருக என வரவேற்க.
வந்திருக்கும் பல்சமய நல்லுறவுத்துடைய மாநில தலைவரும் மாநில சிறுபான்மை ஆணைய
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வெளியே எடுத்துக்கோ, வெளியே எடுத்துக்கோ, வெளியே எடுத்துக்கோ. சார் அப்படியே இருங்க சார்.
கோவை மாவட்ட ஒருங்கிணை அப்துல் ரஹ்மான் ஜலாலி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வேளையிலே ஈத் மிலன் ஜே முகமது ரஃபி அவர்களே, ஆணையர் பல்சமய நல்லுறவு சிறுபான்மை அவர்களே, மும்மத தலைவர்களே, ஆண்டவர்களே, சான்றோர்களே, பல்சமய நல்லுறவு இயக்கத்தினுடைய உங்கள் அனைவர்களுக்கும் இறைவனுடைய அருளும் அன்பும் கருணையும் உண்டா எப்படிப்பட்டது என்பதை பற்றி உண்டான சில குறிப்புகளை விளக்குவதற்காக வேண்டி பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்த ஒரு ஈத் என்பது ஈதை பற்றி இறைவன் கூறும் பொழுது அதை உஜிசி பிஹி, இதற்கு நான்
இந்த ஈத் மிலன் போன்ற சந்திப்புகள் நாம் கண்டிப்பாக நடத்தியாக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இப்போது நாடு இருக்கின்றது. மதங்களை மீறி மனிதநேயம் மலர வேண்டும். மதம் என்பது மனிதர்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயம் அல்லது, அது ஒரு விலங்குக்கான விஷயம். மதம் என்றால் அது யானைக்கு மட்டும்தான் பிடிக்கும். அந்த மதம் பிடித்தால் அந்த யானை.
தமிழ் சொற்கள் ஒவ்வொன்றும் ஆழம் நிறைந்தவைகள். தமிழ் நம்மோடு, நம்முடைய உணர்வோடு, இந்த மண்ணோடு கலந்திருக்கக்கூடிய
வந்து நம்ம எல்லாம் ஒரு சிறு துரும்பு கூட நம்ம அந்த அதை ஈடுபட்டுறக்கூடாது. அந்த அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடத்துகிறோம். அதே மாதிரி இது அரசியல் மேடை இல்லை இருந்தால்.
மதிப்பு கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்த காலதாமதம் ஏற்பட்டதுனாலே ஒரு சில பேரெல்லாம் வர முடியாத காரணத்தினாலே ஊர் மக்களும் நம்ம இணைத்து நம்முடைய இணைப்பிலே இருந்து கலந்து கொண்டிருக்கிறக்கூடிய இன்னைக்கு வந்து வேலை நாட்களாக இருக்கின்றது. டைம் ஆகி நான் முதலிவாளத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அவருடைய அன்புக்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன். பரவாயில்ல, நீங்கள் வந்துருங்க, நான் ஏழரை வரைக்கும் இருப்பேன் அப்படின்னாரு. அதனால தான் நான் அங்கேருந்து ஒரு புறப்பட்டு இங்கே வந்து சேர.
நம்புகின்ற மதங்கள், இன்னொன்று கடவுளை மறுக்கின்ற மதம். கடவுளை மறுத்து மதங்கள் இருக்க முடியுமா?
இருக்கின்றன. பௌத்த மதம் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கடவுளை மறுத்து நம்பிக்கை கொண்டாடுகிறவர்கள் இன்னும் சைனாவில் இருக்கக்கூடிய கன்ஃபியூசஸ் என்று சொல்லுகிற மதம், சிங்கப்பூர் இருக்கிற டாவோ என்று சொல்லுகிற மதங்கள் எல்லாம் கடவுளை மறுக்கின்ற மதங்கள். கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி நம்புகிற மதங்கள் ஏராளமாக இருக்கின்றன.
பண்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்கள் மனங்களில் புண்படுத்தக்கூடாது என்பதுதான் மானுடத்தின் விருப்பமாக இருக்கும். அதன் அடிப்படையிலே.
शुभ कर्मन ते कब हो न गए, शुभ कर्मन ते कब हो न गए। இது நம்ம கடைசி குரு எனக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காரு. எந்த நல்ல காரியம் பண்றதுக்கு பயப்படவே கூடாது. ஒன்று உங்க உயிர் போனாலும் அந்த காரியத்தை நீங்க செஞ்சாகணும். இதுக்கு ஒரு
கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சமய தலைவர்களே, தோழர்களே, அனைவருக்கும் முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அதில் காஜா அவர்கள் பல்வேறு வகையிலே, அதிலும் நெருக்கடியான காலகட்டத்திலெல்லாம் கொரோனா போன்ற கொடு நோய்கள் வந்த காலகட்டத்திலெல்லாம் சாதி மதம் பார்க்காமல் மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முன்னின்று செயலாற்றக்கூடிய தோழர்.
சார். அப்படியே இருங்க அண்ணே, அப்படியே இருங்க அண்ணா, அப்படியே இருங்க, அண்ணா, அப்படியே இருங்க.
கேட்டார், வேண்டாம் வேண்டாம், நாம் நானும் கூட போய் பார்த்துட்டு வரலாம் என்றுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு செகண்ட்.
இந்த இயக்கம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு பத்து பேர் இருந்து பேரூர் மருதாசல அடிகளார் அவர் வந்து கமான் மச்சான்களாக மதங்களை கடந்து மனித நேயத்தோடு வாழ்வோம் என்பதற்கு இந்த ஒரு மேடை ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் நாமெல்லாம் மேடையில் போடும்போது எத்தனையோ தலைவர்கள்லாம் வரமாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து எந்த சாமியார் கூப்பிட்டாலும் வந்து இன்னைக்கு வந்து மேடையில் உட்கார்றாங்க அப்படின்னா எல்லா மதங்களும் இதைத்தான் விரும்புகிறது, அமைதியைத்தான் விரும்புகிறது. ஒரு நாட்டில் வந்து அமைதி, சகோதரத்துவம், நல்லிணக்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த நாடு வந்து வளம் பெறும், வளர்ச்சி அடையும். ஒரு ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அந்த ஒரு குடும்பத்தில் வந்து நாலு அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து நாலு அண்ணன் தம்பிங்க பிரிஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அந்த குடும்பமே செதஞ்சிருக்கு. அது மாதிரி தான் ஒரு நாடுங்கிறது. நம்ம நாடு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள், மொழிகள் அனைத்தும் சேர்ந்து இன்னைக்கு இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே உலகத்திற்காகத்தான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து தொடர்ந்து என்னுடன் பல்வேறு தலைவர்கள், பல்வேறு முதலாளிகள், தொழிலதிபர்கள் எல்லாம் என் கூட இணைந்து இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கும். இந்த.